அறுபத்தஞ்சு வார்டுலேயே அறுபத்தஞ்சு வார்டுலேயே அறுபத்தஞ்சு வட்ட செயலர்லேயே தலைவருக்கு செலவச்சவன் காலை உண்மையே இல்லையா அதை நான் மாவட்ட செயலாளர் சொன்னேன் நகர செயலாளர் சொன்னேன் தளபதி தலைவர் வந்தால் என்னை கூட்டிட்டு போய் அறுபத்தஞ்சு வட்ட செயலரை இவர் தான் வச்சார் சில அப்படின்னு ஒரு கையை ஒரு துண்டு கொடுக்க விடுங்கன்னு சொன்னேன் அவரும் சொன்னார் இவரும் சொன்னார் எத்தனையோ தடவை தளபதி வந்துட்டு போயிட்டாரு இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட என்ன கூட்டிட்டு போகல காலை கோரிக்கை இந்த முறை தலைவர் வரும்போது இப்பயும் செய்ய மாட்டீங்க அதான் உண்மை காலை சொல்றதெல்லாம் செய்யறமா இல்லையா வேலை வாங்கறதுக்கு மட்டும் தான் காலை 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 சொல்றதெல்லாம் செய்யறமா இல்லையா நீ கூட்டிட்டு போய் நான் விட சொல்லுவோம் நம்ம முன்னால் பகுதி செயலாளர் இருக்காரு பாருங்க ராஜாமலை விஜய் அண்ணன் எலெக்ஷன் அப்ப கூட்டம் பண்ணும்போது எல்லா வாடகை விட நம்ம வார்டில் தான் யா நம்ம பகுதியில் தான் யா கும்பலா காமிக்கணும் அப்படின்னு சொன்னார் நானும் போட்டிட்டு வந்தேன் இவர் என்ன சொன்னார் தெரியுங்களா எல்லா வாடகையிலையுமே கம்மியாக இருந்துச்சு பகுதியில் கம்மியாக இருந்துச்சு ஆனால் நம்ம வாட்ல சிறப்பா செஞ்சுட்டேன் இது உன் இல்லை உன் கைய ஆ நீ எங்க கையெழுத்துக்கு போட சொல்லியோ அந்த இடத்துல போட சொல்லுவேன்னு சொன்ன முன்னாள் பகுதி செயலாளர் காஜா எம்எல்ஏ விஜய் அவர்கள் செஞ்சாரா இன்ன வரைக்கும் செஞ்சாரா செய்ய மாட்டார் ஆனா அவர் மட்டும் சொல்லுவார் எனக்கு ஒண்ணுமே செய்யல நான் இப்படி தான் இருக்கிறேன் உண்மை தான் உண்மையை எனக்கு மட்டுமே உண்மை ஒன்றுமே செய்யலை நான் இப்படி தான் இருக்கேன் இப்படி தான் இருக்கேன்னு சொல்லுவார் ஆனா அவரும் நல்ல முறையில தான் இருக்காரு பார்த்தாவே தெரியும் வேறு செலவு உக்காந்து பார்த்தாவே தெரியும் இதை நான் அமைச்சர் வந்த பிறகு பேசணும்னு நினைச்சேன் அதன் மொட்டையும் நீ மேடையில் ஏற்றி விட்டாங்க அப்போதான் அவருக்கும் தெரியும் காலை இவ்வளோ மனசில் உள்ளே வச்சிருக்கான்டான்னுட்டு அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டா கஷ்டப்படுறவங்களுக்கு உழைக்கிறவனுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுங்க யாருன்னே தெரியாது எத்தனை பேப்பர் கையெழுத்து வாங்கியிருக்காங்க தெரியுமா எத்தனை பேத்துக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா என் அண்ணன் என் அண்ணன் இறந்து போயிட்டாரு அஞ்சு வருஷம் ஆகுது இதே மாநகராட்சி செயலாளரும் மாவட்ட செயலாளரும் நம்ம அமைச்சர் அவர்களுமே வந்து அப்போ அமைச்சர் இல்லை எம்எல்ஏ நம்ம ஆட்சி வந்த பிறகு உன் அண்ணனுக்கு உன் அண்ணன் உனக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன்னு சொன்னாங்க அஞ்சு வருஷம் ஆகுது சுகாதாரத்துறையில் இன்ன வரைக்கும் வேலை வாங்கி கொடுக்கல ஒரு கட்சி ஒரு கட்சிக்காரனுக்கே செய்ய முடியல இப் இதுக்கு எப்படி அப்போ நாங்கள் வந்து இப்படி உழைச்சிக்கிட்டே இருக்கணும் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நீங்கள் வாங்கி கொடுக்க மாட்டோம் ஓ நம்ம வாட நிறைவா இருக்கு நீ வாங்க நீ சொல்றாரு

இந்த முறை தலைவரிடம் சொல்லி அறிமுகப்படுத்தி கண்டிப்பாக சால்வை அணிவிக்கப்படும் கண்டிப்பா மேயர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி காஜாமலை விஜய் அவர்களுக்கும் அவர் தானே அவர் தான் நியூட்ரான் கையெழுத்து போறோம் நன்றி வணக்கம்